நினைத்தேன் உன் வருகையினால் வயதடைந்தேன், என்னை மறுபடியும் சிறு பிள்ளையாய் செய்வாயா?
கட்டிலிடும் வயதில் தொட்டிலிடச் சொன்னால் தெரியா.
இந்த ஹிட்லர் வர வர ரொம்ப ஓவரா தான் பண்றான். எவ்வளவு தைரியம் இருந்தா என் ஸ்கூட்டியே அசிங்கமா பேசியிருப்பான். அவனுக்கு எங்க தெரிய போகுது என் ஸ்கூட்டி எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் வாங்கி வச்சிருக்கேன்னு. டேய் ஹிட்லர், அவனுக்கு உடம்பு பூரா கொழுப்புடா. அத அதை எப்படியாவது கரைச்சி ஆகணும்.
அடியே, இவ்வளவு ஓப்பனா ஒரு எம்டி திட்டிட்டு இருக்க, அவர் எவ்வளவுதான் உன்னை வறுத்து எடுத்தாலும் உனக்கு பத்தாது பத்தியா?
அடிப்போடி பைத்தியக்காரி, அவனுக்கு என் கஷ்டம்லாம் புரிய போறதே இல்லை. அவன் என்னை எப்ப பார்த்தாலும் ஏதாவது இன்சல்ட் பண்ணிட்டே இருக்காண்டி, எதுக்குன்னே தெரியல. ஆனா நான் சும்மாவே விட மாட்டேன். இந்த ஷாலு யாருன்னு அவனுக்கு காமிச்சே ஆகணும்.
சரி, எப்ப பார்த்தாலும் போய் வாங்கி கட்டிட்டே வரியே, அந்த மாதிரி இன்னும் பத்தல உனக்கு.
அடியே, உனக்கும் என்ன பார்த்தா நக்கலா தெரியுதுல்ல? அந்த ஹிட்லரை பார்த்தாவே எனக்கு கோவம் கோவமா வருதுடி.
சரி, எனக்கு ஒரு சந்தேகம், நீ எதுக்கு அவரையே போய் பார்த்துட்டு இருக்க? உன் வேலையை பார்க்க வேண்டியதுதானே?
நான் எங்கடி அவனை போய் பார்த்துட்டு இருக்கேன். ஆனா அவன் எப்ப பார்த்தாலும் என் கண்ணு முன்னாடியே வந்து நிக்கிறான்டி.
ஓ, அப்போ கண்ணு முடிக்கோ.
போடி மஞ்ச மண்டை.
கூல் பேபி, அப்படியே சும்மா ஜம்முனு ஏறி உட்கார்ந்துருக்க. இப்ப மட்டும் எம்டி வந்தாரு மறுபடியும் தூக்கி கீழே போட்டு போறாருடி.
ஆ, நான் என்னவே பொண்டாட்டி பாரு, அவனா என்னை அப்படியே தூக்குறதுக்கு. இப்ப மட்டும் வரட்டும், அவனை அப்படியே நானே தூக்கிடுவேன்.
எது, நீ அவரை தூக்குறியா? பார்க்கலாம் பார்க்கலாம். ஆனா உன்னடி ரெண்டு பேருக்குள்ள என்னதோ ஒரு கனெக்ஷன் இருக்குப்பா. சரி சரி, அதெல்லாம் விடு. ஏண்டி ஒன்னு பொண்ணு பார்க்க வரதா சொன்னியே, வந்துட்டு போயிட்டாங்களா என்ன?
என்னத்த சொல்ல, தட்டெல்லாம் கூட மாத்திட்டாங்கடி.
அதை ஏண்டி இப்படி மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டே சொல்ற? எவ்வளவு சந்தோஷமான விஷயம். அப்படியே ஜாலியா ஹாப்பியா மாப்பிள்ளை கூட டூயட் பாட வேண்டியதானே?
ம் ம் போடி, சும்மா கடுப்பாக்காம. நானே இந்த கல்யாணத்தை எப்படி ஸ்டாப் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
அடியே பைத்தியக்காரி, என்னடி சொல்லிட்டு இருக்க? அந்த பையன் கூட நீயும் பேசுடி, அப்பதான் உனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். இப்படி எப்ப பார்த்தாலும் எம்டிக்கு பின்னாடியே சுத்திட்டு இருக்க வேண்டாம் பாரு.
ம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
அத்தை என்னத்துக்கிட்டே இப்படி துடிச்சிட்டு கிடக்கா? ஆமா, என்ன துணி இது? எந்த துணியை போட்டாலும் சுமாரா தான் இருக்காப்பா. ம், இவ எப்படி அந்த தருதல பயல மயக்க போறான்னு தெரியலப்பா. நம்மளுக்கே இவளை பார்த்தா சிறையா வருது. என்ன பார்த்தா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா தெரியுதுல்ல? சரி அனு, எதுக்குடி ஏன் இப்படி டென்ஷன் ஆகுறா? முதல்ல விஷயத்த சொல்லு. சரி அமைதியா பேசிட்டி, நான் தானே இருக்கேன், என்னத்துக்கு அலறிட்டு கிடக்கா? ஆ, எப்படி அத்த, எப்படி என்ன அமைதியா இருக்க சொல்றீங்க? அபி மாமா என்னை விட்டு போற மாதிரி இருக்கு. அங்க பாருங்க, உங்க புருஷன் ஹரி மாமா கல்யாண வேலையெல்லாம் இப்பவுமே பாத்துட்டு இருக்காரு. என்னெல்லாம் இதை பார்த்துட்டு எப்படி அத்த சும்மா இருக்க முடியும்? அடியே, நீ எல்லாம் என்னட்டி வில்லி? ஆ, வில்லினா எவ்வளவு வில்லத்தனம் பண்ணணும்னு ஒவ்வொரு சீரியலை பார்த்து தெரிஞ்சுக்க. நீ என்னடானா இங்க இருந்து கத்துறா கதறா. அவரு அவருக்கு வேலையை பார்க்கட்டு, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். சொட்டை மாத்தி நிச்சயமா பண்ணிட்டு வந்துட்டு இப்போ என்கிட்ட வந்து என்னென்னமோ பேசிட்டு இருந்த. இப்போ என்ன பண்றது? யோசிச்சது எல்லாம் போச்சு. என் அபி மாமா எனக்கு வேணும். ம், வேணுமா வேணும். இவ்வளவு நாள் முன்னாடி தான் சுத்திட்டு கிடக்கா. ஆனா அந்த கிறுக்கு பிடிச்ச பையில எப்படி மயக்குதுன்னு தெரியாம கிடக்கு. ம், உன்னை எப்படிட்டி அவன் கல்யாணம் பண்ணுவான்? உன் மூஞ்சியும் மோரக்கட்டையும். ஆனாலும் நம்மளுக்கும் வேற வழி தெரியலையே. இவ்வளவுதானே கல்யாணம் பண்ணியாச்சு ஆகணும். ஏதாவது செய்வோம். ஆ ஆ மக்களே, கொஞ்சம் பொறுமையா இருட்டி. என்ன நாள் கிடக்கு, அதுக்குள்ள என்னத்துக்கு இப்படி அவசரப்பட்டு கிடக்கா? ஆ, இததான் அப்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்களும் எதுவுமே பண்ற மாதிரி தெரியல. இனிமே இனிமே இந்த விஷயத்துல நான் யாரையும் நம்ப போறதா இல்ல. நானே நானே இதை பாத்துக்கிறேன். இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்தணும்னு எனக்கு எனக்கு நல்லாவே தெரியும். அட்ரஸ் அக்கா, இப்போ இதை யோசிச்சிய. ஆமா, என்னடி பண்ண போறா? ஏதோ பிளானு கிளீன் ஏதாவது வச்சிருக்கியா? ஆமா அத்தை, எனக்கு அந்த பொண்ணை பார்க்கணும். அவளோட போட்டோ இருந்தா எடுத்துட்டு வாங்க. ஷெட்டி, அவளை எதுக்கிட்ட நீ பார்க்கணும்? இருக்கான்னு கேட்டேன், எடுத்துட்டு வாங்க. சரி சரி இரு, எடுத்துட்டு வாரேன். பாக்குறேன்டி, அப்படி என்னத்தை தான் அழகுல கிழிச்சு தள்ளுறேன்னு. எப்படி பார்த்தாலும் என் அழகுக்கு கால் தூசுக்கு வர மாட்டடி.
என்னடி அப்படி பார்த்துட்டு இருக்கா? பொண்ணு சும்மா லட்டு போல இருக்கா பாத்தியா? சிவா சிவளா பொண்ணு? ஷாம்டி, இவ்வளவு உனக்கு முன்னாடி தெரியுமா? தெரியுமாவா? இவதான் என்னோட முதல் எதிரி அத்த. எதிரியா? என்னடி சொல்ல, எனக்கு ஒண்ணும் புரியலையே. சரியான மொக்கு அத்தை. அத்தை, இவ அபி மாமாவோட கம்பெனில தான் வேலை பாக்குறான். அது மட்டும் இல்லாம என்னையே கை நீட்டி அடிச்சா அத்தை. அப்புறம் அபி மாமா இவளுக்காக என்னை எப்படி திட்டிட்டாரு தெரியுமா? அடிய மானம் கட்டவள, ஒருத்திக்கிட்ட அடி வாங்கிட்டு இப்படி நின்னு பேசிட்டு இருக்க. இதுல வேற கல்யாணத்தை நிறுத்த போறேன்னு டயலாக் வேற. ச்சே, நீங்க வேற என் கோவத்தை கலப்பாருங்க. ஆனா ஒண்ணு, இவளுக்கு அபி மாமா மேல ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துட்டே இருக்கு. இவ பிளான் பண்ணி தான் நம்ம வீட்டுக்கு வர பாக்குறா. விட மாட்டேன் அத்தை, விடவே மாட்டேன். என் அபி மாமாவை என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறாளோ? அடிய ஷாலினி, நான் இருக்கிற வரைக்கும் அதுக்கு ஒன்ன உலையும் நடக்காது. என் அபி மாமாவை நான் யாருக்காகவும் விட்டு தரவே மாட்டேன். அதுலயும் உனக்கு எப்படிடி விட்டு தருவேன்? நீ என்னையே அடிச்சிட்டல, எல்லாத்தையும் சேர்த்து வச்சு உன்னை பழி வாங்குறேன்டி. ஷெட்டி, உன்னை நம்பல மாட்டி. கடைசி வரை ஏதோ பண்ணது போலே நடிச்சிட்டு கிடக்கா. ஒன்னும் பண்ணவ போல தெரியல. இத்தனை வருஷமா இங்கதான் சுத்திட்டு கிடக்கா. ஒரு நாள் அந்த பயல ஏதாவது பண்ண பாக்குறியாட்டி? நீனும் வயசு பிள்ளை தானே, ஒரு இடத்துல கூட அவன் மனசை உன்னால சஞ்சலப்பட வைக்க முடியலையே. ம், அதெல்லாம் நாங்க போத்துக்கிடலாம். இவள இவதான் அவர் பார்த்துருக்குன்னு சொல்லிட்டீங்களா? இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன். இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்றது கஷ்டம்னு நினைச்சேன். ஆனா பொண்ணை காமிச்சிட்டீங்களா, இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு நான் பாத்துக்கிறேன். சரி, எனக்கு ஒரு ஐடியா டி. எதுக்கு இப்படி கிடந்து நம்ம நொந்துட்டு கிடக்கணும்? பேசாம அண்ணன் கிட்ட சொல்லுவோம். அண்ணன் நம்மளுக்கு ஏதாவது பண்ணுவாரு டி. கடைசி நேரத்துல போனா நம்மள்ட்டே சண்டைக்கு வந்துருவாரு. வேண்டாம் அத்தை, அவருக்கு அதுக்கெல்லாம் இப்போ கொண்டு போக வேண்டாம். எல்லாத்தையும் நானே பார்த்துப்பேன். இதுக்கப்புறம் எனக்கே நம்பிக்கை வந்துருச்சு.
நித்தி, நித்யா, என்னாச்சு இவளுக்கு? நம்ம கூப்பிட்டது கூட காதுல விழாம அப்படி என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கா? என்னடி, ஏன் ஒரு மாதிரி இருக்கா? உடம்பு ஏதாவது சரியில்லடி?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி, நல்லா தான் இருக்கேன். கொள்ள அடிச்சு கலத்திடுவேண்டி. எதுக்கு இப்படி பொய் சொல்லிட்டு இருக்க? நீ நல்லா இருக்கியா நல்லா இல்லையான்னு எனக்கு தெரியாது. உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, என்கிட்டயே மறைக்கிறல்ல, சொல்லுடி என்ன விஷயம்னு. ஒன்னும் இல்லைன்னு சொல்றேன்லடி. ஏ நித்திமா, நான் உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே, என்கிட்டயே உன்னோட கஷ்டத்தை ஷேர் பண்ணலனா வேற யார்கிட்டடி ஷேர் பண்ணுவேன்? எதா இருந்தாலும் மனசுல வச்சுக்காம சொல்லுடி என்கிட்ட. போச்சுடி, எல்லாமே போச்சு. ஏய் அழுறியா? என்ன நித்தி சொல்ற? என்ன போச்சு? நான் ஆசைப்பட்டவர் வேற ஒருத்திக்கு சொந்தமாக போறாருடி. என்னடி சொல்ற? என்னால சத்தியமா முடியலடி, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியலடி, ரொம்ப கஷ்டமா இருக்கு, செத்தரலான்னு கூட தோணுதடி. என்னடி லூசு மாதிரி உளறிட்டு இருக்க? நீ ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கேன்னு தோணுது. இல்ல சாமி, நான் தப்பா எல்லாம் புரிஞ்சுக்கல. அவருக்கு வேற ஒரு பொண்ணு கூட கல்யாணம் நடக்க போகுதடி. என் காதலையும் என்னால தூக்கி போட முடியலடி. ஏண்டி அப்படியெல்லாம் இருக்காது நித்திமா. உன் காதலை ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட சொல்லுடி. அவர் அதுக்கு என்ன பதில் சொல்றாருன்னு பாரு. நீ ஏன் இப்படி ஏதாவது முடிவு எடுத்துக்காதடி. வேணாண்டி, என் காதல் எனக்குள்ளேயே இருக்கட்டும். அதை நான் அவர்கிட்ட சொல்லவே மாட்டேன். அவராச்சும் நல்லா இருக்கட்டும். ஏ நித்தி, நில்லு. ஐயோ இப்ப என்ன பண்றது? பாவம் நித்தி, ஏதாவது தப்பா பார்த்திருப்பாளோன்னு தோணுது. இந்த பிரச்சனைய எப்படி சரி பண்றது? அச்சச்சோ, சீனியரா போச்சு போச்சு, நல்லா மாட்டினேன். வீட்டுல வச்சு திட்டினதுக்கு என்ன நல்லா பண்ண போறாரு.
என்ன சைலண்டா இருக்கீங்க மேடம்? நீங்க தான் நல்லா பேசுவீங்களே, எங்க பேச்சே காணும்.
சீனியர்,
ஓ, உனக்கு பேச்சே வரதில்ல. இனிமேதான் ஒன் டூ த்ரீ படிக்க போற. உன் வீட்டுல வச்சு அந்த பேச்சு பேசுன இப்ப என்ன பேச தெரியாத பச்சை கழுந்த மாதிரி பண்றீங்க?
அது நான் தெரியாம பேசிட்டேன் சீனியர்.
ஏய் யாரு நீ? தெரியாம பேசிட்டல்ல? நான் வந்தது பார்த்து தானே வேணும்னே என்ன திட்டின.
அச்சச்சோ, உங்க மேல சத்தியமா இல்ல சீனியர்.
ஏண்டி சத்தியம் பண்ணி என்ன சாகடிக்க பாக்குற? நான் இன்னும் வாழ்க்கையில எதையுமே அனுபவிக்கலடி.
நான் தெரியாம பேசிட்டேன் சீனியர். அதுதான் நேத்து சொல்லிட்டேன்ல, என்ன மன்னிச்சுக்கோங்க.
மன்னிக்கலாம் முடியாது. உனக்கு பனிஷ்மெண்ட் தந்தாதான் சரி. அதுவும் என்ன பனிஷ்மெண்ட்னு தெரியும்ல?
அச்சோ, வேணாம் சீனியர், நான் பாவம்ல, நானே ஒரு அப்பாவி பொண்ணு, என்ன விட்டுருங்க. ஆனா உங்ககிட்ட சாரின்னு சொல்லிட்டேன்ல, ப்ளீஸ் ப்ளீஸ்.
நோ நோ, நான் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இன்னைக்கு உனக்கு பனிஷ்மெண்ட் தந்தே ஆகணும். நான் நேத்துல இருந்தே அவனுக்கு பனிஷ்மெண்ட் தரணும்னு யோசிச்சு யோசிச்சு தூக்கம் கூட இல்லாம தவிச்சிட்டு இருக்கேன். அதனால தந்தே ஆகணும்.
வேணாம் சீனியர், பக்கத்துல வராதீங்க.
தாலாட்டில் இல்லாத சங்கீத ஸ்வரங்கள் பாராட்டும் உன் பாட்டில் நான் கேட்கிறேன். மழைத்துளி என்னதவம் தான் செய்ததோ, மலர் கொண்ட மார்போடு தொட்டாடுதே. மழைத்துளி தொட்ட இடம் நீ தீண்டவோ, நினைக்கையில் உள்ளூர கல்லூருதே.
ஏய் பூனைக்குட்டி நில்லு. இதுக்கு மேலையும் என்னால வெயிட் பண்ண முடியாதுடா. இன்னைக்கு எப்படியாவது என்னோட காதல இவகிட்ட சொல்லே ஆகணும். என்னடா காதல சொல்ல போறியா? காதல இருக்குடா உனக்கு இன்னைக்கு. ஏன் நிம்மதியை கெடுத்துட்டு நீ அவ கூட டூயட் போடலாம்னு நினைக்கிறல்ல, உன்ன மொத்தமா அழிக்கிறேன்டா.
ஹாய், நீங்க தானே சௌமி? ஆமா, நீங்க யாரு? நான் அரவிந்தோட ஃப்ரெண்டு. அவங்க தான் அவங்கள காலேஜ் பின்னாடி இருக்கிற லைப்ரரிக்கு வர சொன்னாங்க. என்னையா? ஆமாப்பா, போய் என்னன்னு பாருங்க. ஓகேங்க, பாக்குறேன். என்ன எதுக்கு சீனியர் வர சொல்லியிருப்பாரு? ஓகே ஓகே, போய் தான் பார்க்கலாமே. சீனியர், சீனியர், எங்க இருக்கீங்க? எங்க தானே வர சொன்னாரு, எங்க காணோம்?
டேய் மச்சி, கிளாஸ் வர வர ரொம்ப போர் அடிக்குதுடா. என்னடா இவ்வளோ முக்கிய போயிட்டு இருக்கு? சரி கிளாஸ் தான் முக்கிய போகுது, வெளியில வரலான்னு பார்த்தா ஒரு ஃபிகராவது நம்மளை பாக்குதான்னு பாரு. இவன் என்ன நம்ம பாட்டுக்கு பேசிட்டே இருக்கோம், என்னத்தை நினைச்சிட்டு வரான்? டேய் டேய் அரவிந்த், ஃபியூஸ் போச்சா? அப்போ இவ்வளவு நேரம் நான் தனியா தேவையில்லாம தான் பேசிட்டு இருக்கேன்.
என்னடா என்ன சும்மா தொண தொணன்னு பேசிட்டே வர? என்னது, நான் தொண தொணன்னு பேசுறேனா? கேப்படா கேப்ப, உன் கூட சேர்ந்ததுக்கு இதுவும் கேப்ப இன்னமும் கேப்ப. ஆ, உன்னை வேண்டா என் கூட சேர சொன்னது. போ போய் வேற ஏதாச்சும் ஃப்ரெண்ட பாரு. யாராரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் ஒன்று. இன்னும் இன்னும் எமோஷன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்றேன்டா. பாவி பையன் கொஞ்சம் ஃபீல் பண்ண விடுறானா பாரு. டேய் நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா. டேய் கடுப்பாக்காம மரியாதையா கிளம்பு. நானே என் போன குட்டியை காணுமேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், நீ வேற. இன்னுமாடா இங்கேயே சுத்திட்டு இருப்பா? அவ அப்பவே வீட்டுக்கு கிளம்பி போயிருப்பா. இல்லடா மச்சி, எனக்கு இன்னும் அவ போகலன்னு தான் தோணுது.
டேய் தண்டச்சோறு, இன்னும் கிளம்பாம இங்க நின்னு என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய் அவ ஒழுங்கு மரியாதையா போடி. நான் என் ஆளை காணுமேன்னு தேடிட்டு இருக்கேன்.
அது போலதான் நான் என் ஃப்ரெண்டை காணுமேன்னு தேடிட்டு இருக்கேன்.
என்னது ஃப்ரெண்டை தேடுறியா? யாரு? சௌமியா?
ஆமாடா லூசு, அவ தானே என் ஃப்ரெண்டு, அவளை தான் தேடுறேன், வேற யாரை தேட போறேன்?
மச்சி அப்போ அந்த பொண்ணு என்ன வீட்டுக்கு போலையா?
இல்லனா அவ வீட்டுக்கு போனா என்கிட்ட சொல்லிட்டு தான் போவா. ஆனா காலேஜ் விட்டதுல இருந்து அவளை இன்னும் காணவே இல்லை. அதான் ஒருவேளை இந்த லூச பார்க்க வந்திருப்பாளோன்னு நினைச்சு இங்க வந்தேன். இங்கேயும் இல்லையா?
இல்லையே, அவ என்ன பார்க்க வரல. நான் அவளை காலையில பார்த்ததுதான், அதுக்கப்புறம் இன்னும் பார்க்கவே இல்லையே.
என்ன நான் சொல்றேன், எனக்கு என்னமோ பயமா இருக்குடா. அவ வீட்டுக்கு போயிட்டாளே இல்லைன்னு கூட தெரியலையே.
ஏ நித்யா பயப்படாத. அவ இன்னைக்கு ஸ்கூட்டில வந்தாளா இல்ல பஸ்லயா?
ஆஹ் இல்லண்ணா, இன்னைக்கு அவ ஸ்கூட்டில தான் வந்தா.
நல்லதா போச்சு. ஓகே ஓகே, பார்க்கிங்ல அவ ஸ்கூட்டி இருக்கான்னு பாத்துட்டு வா.
அண்ணா, சௌமியோட ஸ்கூட்டி இங்கதான் இருக்கு.
நித்யா கொஞ்சம் பொறுமையா இரு. அப்போ அவ இன்னும் வீட்டுக்கு போல, காலேஜ்ல தான் இருக்கா. நித்யா நீ போய் எல்லா கிளாஸ் ரூம்லயும் பாரு. டேய் ரகு நீ போய் காலேஜ் ஃப்ரெண்ட்ல பாரு, நான் பின்னாடி போய் பாக்குறேன்.
யார் நீங்க?
நீ கூட பார்க்க சும்மா கும்முன்னு தோண்டி இருக்க. என்ன சௌக்கியமா?
யார் நீங்க? எதுக்கு இப்படி தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? சீனியர் அவர்தான் என்ன வர சொன்னாரு.
ஓ அவர் தான் வர சொன்னாரா? யார் அந்த சீனியரு? ஓ அந்த அரவிந்த் இல்ல?
ஆமா, அவர்தான் வர சொன்னாரு.
அப்போ அவ வர சொன்னா எங்க வேணாலும் வருவ. நாங்கெல்லாம் வர சொன்னா வர மாட்டியா? ஏய், அவனுக்கு ஒண்ணு தெரியுமா? உன்னை இங்க வர சொன்னது நான் தான்.
நீங்களா? நீங்க எதுக்கு வர சொன்னீங்க? ஏன் சீனியர் வர சொன்னதா போய் சொன்னீங்க?
சீனியர்னா அவன் மட்டும்தான் சீனியரா? நானும் சீனியர் தான். அது மட்டும் இல்லாம எத்தனை நாளைக்கு தான் அவன் கூடயே என்ஜாய் பண்ணிட்டு இருக்க போற? இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் கூட என்ஜாய் பண்ணலாம்ல?
என்ன சொல்றீங்க? ப்ளீஸ் நான் போகணும், என்ன விடுங்க.
ஓ, போகணுமா? இப்பதானே வந்திருக்க, அதுக்குள்ள எங்க போக போற? இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா என் கூட தான் இருக்கணும். வாமா.
வேணாம் வேணாம் அண்ணா, ப்ளீஸ் என்ன விட்டுருங்க. ஹெல்ப் ஹெல்ப், யாராச்சும் இருக்கீங்களா?
என்னடி கொத்துற? நான் உன்னை இங்க வர வச்சதே ஆனா முழுசா அனுபவிக்கதான். அவமானத்துல நீ கூனி குறுகணும்டி. சீனியர் சீனியர்னு கொத்துறல, அவனை அடியோட வெறுக்கணும். நீயா கோஆப்ரேட் பண்ணா உனக்கு நல்லது. தப்பிக்கலாம்னு ஏதாவது பண்ணுனா அப்புறம் கொன்னு போட்டுட்டு போயிட்டே இருப்பேன். எவ்வளவு நேரம்தாம்மா நின்னுட்டே இருப்பா? போடி.
ப்ளீஸ் அண்ணா, நான் போகணும். உங்களுக்கும் அக்கா தங்கச்சி எல்லாம் இருப்பாங்கல்ல, இப்படி நடந்துக்கிறது தப்பு தானே?
அட என்னம்மா நீ, எல்லா பொண்ணுங்களையும் அக்கா தங்கச்சிய பார்த்தா அப்போ பசங்க நாங்க எங்கதான் போறோம். உன்ன மாதிரி ஒரு பொண்ணை விட்டா நம்ம மனுஷனே இல்லை. இன்னைக்கு அவனை அனுபவிச்சே ஆகணும்.
சரி பொறுக்கி, நீ நினைக்கிறது மட்டும் நடக்கவே நடக்காதுடா. சீனியர் சீனியர், என்னை எப்படியாச்சும் காப்பாத்துங்க.